strange talks நேயர்களுக்கு வணக்கம். முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு ஆடியோவை கேட்டுட்டு வந்துருவோம். இன்னைக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ.
அண்ணா, என்னால தாங்கிக்கவே முடியல.
ஆ. ஏன்
நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தப்பு பண்ணல?
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க,
ஆ சாப்பிடுங்களா? அதை மட்டும்தானே செய்யறாருன்னு கேள்விப்பட்டோம். சரி,
தூங்குங்க,
ஆ தூங்கிட்டு தானம்மா இருக்காரு நாற்பத்தோரு நாளா. ம்.
ரெஸ்ட் எடுங்க. நாங்க இருக்கோம் உங்க கூட.
நீங்க இருக்கீங்க. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு யார் இருக்கா? இவருக்கு நீங்க இருக்கீங்க.
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
சரி, ம். ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு vijay. தமிழ்நாடு வறண்ட பூமியில கா சம்பாதிக்க வழி இல்லாம கோடி கோடியா மட்டுமே சம்பாரிச்சு தம்மா தூண்டு ஓலை குடிச மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள பாலவாக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தயவு செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா சொல்லுங்க, ஜிபே நம்பர் கொடுங்க, நான் ஒரு இருபது ரூபா அனுப்பி விடுறேன். அம்மா உணவகத்துல போய் அது இட்லி சாப்பிடு.
என்னால தாங்கிக்கவே முடியல. நான் நேத்துல இருந்து நல்லா சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்
எங்களாலே தான். ம். என்னம்மா சொன்னமாவே அரைக்கிற? அவர் ரெஸ்ட் மட்டும்தாம்மா எடுக்கிறாரு. மேட்ருக்கு வாமா.
பார்த்துக்கோங்க. நாங்க இருக்கோம்டா உங்களுக்காக. அவ்வளவு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. உங்களுக்கு
இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்க, உங்களுக்காக இருக்காங்களா தான் கேள்வி.
ஒண்ணுனா நாங்க வருவோம்டா. தயவு செஞ்சு சாப்பிடுங்க,
நாங்க வரோம்னா, ஆனா அந்த பதினாறு மட்டும் நாள் மட்டும் தான் தலைமறைவா இருந்தோம். மத்த நாள்ல நாங்க வரோம்னா.
தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பாத்துக்கோங்க, ஹெல்த்
இந்த அக்கா நாற்பத்தி ஒரு பேருக்கு கூட எப்படி அழுகல, எங்க தலைவருக்காக எப்படி அழுகுது, என்னால தாங்கிக்கவே முடியல.
பாத்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க.
ஆ நேத்து போட்டோல ஏதோ தொப்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு, கொஞ்சோண்டு கொடை மறைச்சு தலை மறைச்சு இழைச்சிட்டாரா? ம்.
ப்ளீஸ் vijay, நீங்க என்னென்ன தப்பு பண்ணீங்க?
ஆ லேட்டா வந்தது குத்தம், போய் பார்க்காதது குத்தம், அவங்கள பார்க்க வர வச்சது குத்தம், எவ்வளவு குத்தம்.
நீங்க கண் கலங்கினால என்னால தாங்கிக்க முடியாது.
அப்ப அந்த நாற்பத்தி ஒரு பேர் இன்னும் கண் கலங்குனதை தாங்கிக்கிட்டியா?
கால்ல விழுந்ததை சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்க
உண்மையா இல்லையான்னு தெரியலையா? நாம சொல்லல. நான் வந்து நேத்து கூட வீடியோல காலில் விழுந்தாரா, போட்டோ அனுப்பு, எப்படி நம்புறதுன்னு கேட்டோம். இந்த சோகமான காட்சியில கூட அந்த அக்கா உண்மையை சொல்லுது. உண்மையா பொய்யான்னு தெரியலையே.
உன் மேல உயிரே வச்சிருக்கோம். என்னால எவ்வளவு பேர் எதிர்த்து நிக்க முடியும் தெரியுமா?
அவரு யாருமே எதிர்க்கலையே. என்ன இது, நீங்க எத்தனை பேர் எதிர்க்கிறீங்க? கட்சிக்குள்ளேயே கோஷ்டி, கட்சிக்குள்ளாருக்குன்னு எதிர்த்து நிக்க வேண்டியதா இருக்கு அக்காவால. ஸ்பேஸ்ல திட்டி விட்டாங்க ஆன்டின்னு, அப்புறம் இல்லாம நடிக்கிறியான்ட்டாங்க. எல்லாரும் கட்சிக்குள்ளேயே எதிர்க்க வேண்டியதா இருக்கு இந்த அக்காவுக்கு.
அண்ணா, vijay அண்ணா, யாரையும் ஹர்ட்டும் பண்ணலண்ணா. நீங்க உங்களால ஹர்ட் பண்ண முடியாது யாரையும்.
ஆமா ஆமா.
ப்ளீஸ் அண்ணா, இதுல இருந்து ரெக்கவர் ஆகி வாங்க. நீங்க
டேய், அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு சொல்ல வேண்டியத எந்த ஒரு மூச்சு திணறல் கூட்ட கூட்டத்துல போய் சிக்காத ரொம்ப சேஃப்கானோட அப்படியே பாதுகாப்போட பட்டு பட்டுன்னு வீட்டுக்கு போய் பெட்ல போய் படுத்து தூங்கினவரு மீண்டு வா மீண்டு வாங்குறியே.
கஷ்டம் மட்டும் படாதீங்க vijay அண்ணா, கஷ்டப்படாதீங்க, வந்துருங்க, நாங்க இருக்கோம்.
காலையில எழுந்திரிச்சு என்ன பண்ணீங்க?
சத்தியமா என்னால இந்த ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் சீரியஸா சொல்றேன், இவங்க இன்னும் சினிமாவில இருந்தே வரலங்க, இன்னும் சினிமாவில இருந்தே வரல. ஏய், அது வேற இது வேற. அதாவது உண்மையிலேயே ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அவருக்காக ஏதாவது வேண்டுதல் அழுகிறது இதெல்லாம் ஓகே. இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அவரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் போனாரு. அப்ப இங்க ரசிகர் அவர் மேல இருக்கிற அன்புல நிறைய மொட்டை அடிச்சுக்கிறது, அப்புறம் மண்சோறு சாப்பிட்றது, வேண்டுதல், அழுதல், இந்த மாதிரியானதெல்லாம் நடந்துச்சு. ஏதோ ஒரு வகையில அவர் கூட பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்புறமா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் முழுக்க முழுக்க இந்த மதுகள்லாம் நீங்க குடிக்க கூடாது, அது அது வாழ்க்கையை அழிச்சிரும்னு ஒரு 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 பொது சிந்தனைக்கு போக ஆரம்பிச்சுட்டாரு. சரிங்களா? ஆனா நம்ம ஆளு ஒரு படத்துல சரக்கை ஒழிச்சிட்டு சரக்குல இருந்து மீண்டு வந்த மாதிரி நடிக்கிறது, அதுக்கு அடுத்த படத்துல பீடி சகர சிகரெட் எல்லாம் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறது. என்னடா இவங்க நான் என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. இவங்க சினிமாவிலே இருக்காங்க, அதனாலதான் இந்த ஆடியோ. சரி, நம்ம வந்து மேட்ருக்கு வருவோம். ஒரு போஸ்டர் மதுரை மாவட்டங்கள்ல, திருச்சி மாவட்டத்துல பயங்கரமா வைரல் ஆகுது. ரெண்டு பேரை போட்டு அவங்க மதுரை இது விக்கிரவாண்டி மாநாட்டுல, விக்கிரவாண்டி மாநாடா மதுரை மாநாட்டுல உயிரிழந்ததா சொல்லி ரெண்டு போஸ்டர். ஆனா இவங்களை மறந்துட்டீங்களே, இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் போ அந்த வைரலா போயிட்டு இருந்துச்சு. மதுரை மாநாட்டில் தான் இறந்தார் இல்லையா? எதுல? விக்கிரவாண்டி மாநாட்டில். ம விக்கிரவாண்டி மாநாட்டில் இறந்துருக்காங்க. இவர் பேர் என்ன அப்படின்னா சீனிவாசன். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா இந்த விஜயோட ரொம்ப தீவிரமான ஒரு விசுவாசியா இருக்காரு. பல வேலைகள், பல பொது சேவைகள், பல விஷயங்களை அவர் தொடர்ச்சியா ஒரு பதினெட்டு வருஷமா அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது அதோட முக்கியமான விஷயம், அவர் ஒரு ஷெட்யூல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அந்த கம்யூனிட்டியில அந்த திருச்சிக்குள்ள ஒரு பெரிய ஆதிக்கம்ல இருக்கிறாரு. அதாவது பல அடக்குமுறைகளை சந்திச்சு பல ஒரு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் அந்த இடத்துக்கு வராரு. ஒரு பெரிய ஒரு செட்டப் அவர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அவர் சொன்னா கேட்கக்கூடிய ஒரு செட்டப் அவர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அப்பனா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாருன்னு நம்ம பார்க்கலாம். இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, விக்கிரவாண்டி மாநாடுக்கு எல்லாரும் ரெடி ஆயிட்டு புஷி வந்து இவருக்கு ஃபோன் அடிச்சு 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 தொந்தரவு பண்ணி வாங்க ஃபாஸ்டா வாங்கன்னு சொன்னதுனால இவரும் காரை வேகமா எடுத்துட்டு போனதுனால ஒரு விபத்துல இறந்துடுறாங்க. இவர் கூட இன்னொருத்தரும் இறந்து போறாரு. என்னப்பா நீ அவர் ஃபோன் பண்ணதுனாலதான் இதுவா, ஏன் இவங்க பொறுமையா வரக்கூடாதா முன்னாடி? சரி ஓகே, இதெல்லாம் நான் வந்து இப்போ ஒரு குறையா சொல்லலை, ஆனால் இன்சிடென்ட்டை சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து பதினெட்டு வருஷமும் ஒருத்தர் கூட இருந்திருக்காரு இல்லையா, இறந்துட்டாரு. vijay நேர்ல போய் பார்க்கல, மாறா புஷி உள்ள போயிருக்காரு.
பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. நீங்களாம் இங்கே வரவே கூடாது போங்கன்னு பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருக்குறாங்க. தள்ளி விட்டு அமுச்சு விட்டுருக்காங்க. அடுத்த ஒரு மாநாட்டிலேயே கூட இவர் இறந்து, மாநாடுக்கு முன்னாடியே இவர் இறந்துடுறாரு. மாநாட்டிலேயே கூட ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படலை. சரிப்பா, அன்னைக்கு தகவல் வந்திருக்காது, அன்னைக்கே எப்படிப்பா பண்ண முடியும்னு கேட்கலாம். சரி, vijay முதல் முதலாக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மாவட்டம் எது? திருச்சி. திருச்சியில தான் இதே சீனிவாசன் அவர்கள் இருக்கிறாரு. அந்த மாவட்டத்துக்கு போகும்போது ஒரு இரங்கல் செய்தி கூட, சீனிவாசன் என் கூடவே இருந்தவர், சீனிவாசன் குடும்பத்தோடு நான் இருக்கிறேன், சீனிவாசனுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு இரங்கல் செய்தி, ஒரு ஆறுதல், ஒரு எதுவும் இல்லை. நீ வந்து என் கூட இருந்தியா செத்தியா, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, போய்க்கோ அப்படின்னு ரொம்ப து துச்சமாக தான் அப்படியே வெளியே அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அடுத்ததா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேரை திரட்டி மாநாட்டுக்கு கூப்பிட்டு வராரு. இவருடைய ஒரு பெல்ட், சின்ன பெல்ட்டுக்குள்ள இருந்து மட்டும் மூவாயிரம் பேரை மாநாட்டுக்கு திரட்டி கொண்டு வராரு. கிட்டத்தட்ட இவர் தான் மாவட்ட செயலாளர் அப்படின்ற வரைக்கும் தலைமை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இவ்வளோ இவ்வளோ ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததா இவர் வந்து களத்துல இறந்துருக்கிறார். ஒரு தனிப்பட்ட முறையில் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டோ இல்லை வேற ஏதேனும் மரணங்கள் இருந்தால் நம்ம பேசலாம், அது இதை பற்றி பேசணும் அவசியம் இல்லை. ஆனால் களத்தில் இறங்கியிருக்காரு, இறந்துருக்காரு அப்படின்னா மாநாடுக்கு செல்லும் வழியில், மாநாட்டிற்காக செல்லும் வழியில் அவர் உயிர் பிரிந்திருக்கிறது அப்படின்னா எதுவுமே எதுவுமே அவங்க பண்ணவே இல்லை. மாறா இன்னைக்கு ஒரு அரங்கேற்றம், என் நாற்பத்தி ஒரு பேர் காலில் போய் விழுந்தாரு. இந்த நாலு பேரும் ஒரே மாதிரி பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அவர் இப்படி வந்தார், ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே கூட விவாதிக்க வேண்டாம். உங்கள் கட்சிக்காக வந்தவரையே நீங்கள் மதிக்கலை. சரி, காலில் விழுந்த ஃபோட்டோ வீடியோ இல்லை வந்து அழுத ஃபோட்டோ வீடியோ இதை வெளியிடுங்கன்னா வெளியிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் அழுத ஃபோட்டோ வச்சு இவங்க ட்ரோல் பண்ணாங்கல்ல, ஆ ட்ரோல் பண்ணாங்களே, நம்மளையும் ட்ரோல் பண்ணிடுவாங்க, நாம பண்ணதை நமக்கே ரிவீட் அடிச்சிருவாங்கன்ற பயம். ஒருத்தர் இவங்களுக்கெல்லாம் வந்து யார் அழு யா அது பொய்யா அழுதா கூட இவங்க வந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னா, உண்மையா அழுதாலும் பொய்யா அழுதாலும் இவங்க இவங்க குருட்டு கண்ணு இல்லை, எப்படி வேணாலும் பார்ப்பாங்க. அப்படி இவங்க எல்லாரையுமே ட்ரோல் பண்ணிட்டானுங்க, எல்லாரையுமே வறுத்து எடுத்துட்டானுங்க. டாக்டர்ல இருந்து போலீஸ்ல இருந்து நர்ஸுல இருந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்ல இருந்து பொதுமக்கள் யாராவது ஒருத்தர் பேசினா கூட இதெல்லாம் ஒரு படிக்கு மேல போய் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு சொந்த கட்சியவே கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்த கட்சியில எவனாவது போய் அறிவுரை இப்படி பண்ணக்கூடாதா தப்புடானா அவனையும் கடிக்கிற அளவுக்கு இறங்கி போக ஆரம்பிச்சதனுடைய விளைவு அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவர் நேற்று அந்த நாடகத்தை நாற்பத்தி ஒரு குடும்பத்தை கூட்டு வந்து ஒரு ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு ஒருத்தரா பிரின்சிபல் ரூமுக்கு வந்து பாருங்க, டைமிங் ஆயிடுச்சா வந்து பாருங்க அப்படின்னு பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு ஒருத்தரா வர வச்சு பார்க்க வச்சு கண்ணீர் நாடகத்தெல்லாம் நடத்திட்டார் இல்லையா? இந்த நாடகம் நடத்தி முடிச்ச கொஞ்ச நேரத்துல ஒரு பேக்கப் ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்காப்புல டி கே பிரபு. ஒரு பேக்கப் ரீல்ஸ் பட்டு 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 பட்டுன்னு அஞ்சு வீடியோ இறக்கி விட்டாருங்க.
ஏ பப்ளிசிட்டி பைத்தியம், பட்டு பட்டுன்னு அஞ்சு வீடியோ. அப்போ இவ்வளோ நாள் ஐயோ எப்படா ரீல்ஸை போடணும், லைக்ஸ் வேணும், கமெண்ட் வேணும், ஷேர் வேணும், நம்ம முகத்தை எவனையாவது பேசணும், சூப்பர் ப்ரோ நைஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லணும்னு அலைகிறது, அப்படியே வெறி அலைகிறது. அதில் இந்த சம்பவம் நடந்த அடுத்த கொஞ்ச நேரத்தில் டக்கு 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 டக்குன்னு ஒரு இது அனுப்பி விட்டுறது. இந்த வீடியோ இது வந்ததுக்கு அப்புறமா டக்குன்னு ஒரு இருபத்தேழு பட் இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு பட்டியல். அதுல முக்கியமான நபர்கள் இந்த ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவாக இருந்தபோது கூட ஒரே ஒருவராக குறைத்து கொண்டே சாரி முறைத்து கொண்டே கட்சிக்காக உழைத்த பொயலமணி, அவர் பேர் இல்லை. அப்பா அப்பெல்லாம் என்ன செய்வார்? இனிமே சேனல் சேனலாக அட்லீஸ்ட் இதில் வச்சிருந்தா கூட ஏதோ ஒரு நாலு சேனல் போய் ஏதாவது சம்பாரிச்சிருக்கலாம். பேர் எடுத்து விட்டாங்க. அடுத்ததா வெங்கட்ராமன் மாநில பொருளாளர் காணோம், அத்தை பேரை காணோம், மாமா எங்க மாமா ஜெகதீஷ் அவர் பேரை காணோம். ஆனா பொறுப்புல இருக்கவங்க எல்லார் பேரையும் எடுத்துட்டு பொறுப்புலே இல்லாத மரிய வில்சன் பேர் உள்ள வருது. ஏன் வருது? அவர் சாதாரண ஒரு தொண்டர், சாதாரண தொண்டர், எந்த பொறுப்புலையும் பகுதி அளவுல கூட எந்த பொறுப்புலையும் இல்லை, எந்த பொறுப்புலையும் கிடையாது. ஆனா அவருடைய பேர் உள்ள இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம போய் விசாரிச்சா ஆதவோட டீம் பேஸ்கெட் பால் அந்த மாஃபியா அதுக்குள்ள போய் அதுல மூலியமா கட்சிக்குள்ள வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு மாஃபியாக்கள் எல்லாரையுமே ஆதவ் திரட்டிக்கிட்டு இருக்காரு இல்லையா? நல்ல செல்வந்தர்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் இவெல்லாம் கோடிக்கணக்கில் வச்சிருக்கக்கூடியவர் அப்படியே திரட்டி அப்படியே உள்ள வந்து இந்த மாஃபியாஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறது. இதுல புசியானந்த மறுபடியும் பொதுச் செயலாளர் எது எந்த முடிவு எடுத்தாலும் பொதுச் செயலாளருடைய க கண்காணிப்பிலேயே இது நடக்கும்ன்ற வேற சொல்லிட்டாங்களா? இருந்தாலும் ஆதவுடைய கரங்கள் இந்த இருபத்தி எட்டு பேர் பட்டியலில் ஆதவுடைய கரங்கள் தான் அதிகமாக இருக்கு. அவர் சஜஸ்ட் பண்ண நேம் தான் அதிகமாக இருக்கு. மற்ற எல்லாருடைய பேர்லாம் கம்மி, கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கு. அதில் டி அதில் டி கே பிரபு பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்வேஸ் பேர் இருக்கானா? ஏன்னா ஃபர்வேஸ் வந்து செம்ம இது. புயலை பண்ணிட்ட ஒன்லி கூழு குடிக்க தான் வருவேன், குடுக்கலாம் ஒன்றும் இல்லை. அதனால் அவர் பேரை தூக்கிட்டாங்க. அப்போ இதெல்லாமே ஒரு செட்டப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நாம் முக்கியமாக இந்த வீடியோவில் பதிவு பண்ண வேண்டியது, தன்னுடைய கட்சிக்காக பதினெட்டு வருஷமாக உழைச்ச சீனிவாசனை தூக்கி நிப்பாட்டான். நான் கூட இது எதுவும் திமுக சதி பண்ணியிருக்கோம், இல்லை வேற யாராவது வேணுங்கனே போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி இவருடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்தேன். அவங்க ஒட்டவே இல்லை. யாரோ ஒருத்தர் ஒட்டியிருந்தா கூட இது நியாயமான கேள்விகள். பதினெட்டு வருஷமாக கட்சிக்காக உழைத்தவர் சீனிவாசன், அவங்க இல்லைன்னு மறுக்கட்டும், இல்லைன்னு மறுக்கட்டும். அவங்களுக்காக நான் திருச்சியில ஒரு ஆறுதல் கூட்டம் இல்லை அவங்க குடும்பத்துக்காக நான் இந்த உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்னு பண்ணவே இல்லை. இல்லை இல்லை நாங்கள் பண்ணியிருக்கோன்னு மறுக்கட்டும். அப்புறமா வந்து தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.